election commission கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவை ஒப்பிட்டு பார்த்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டாங்க. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கும்ல, அதையும் அதே தொகுதியில எண்ணப்பட்ட வாக்கு அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கு. வந்தது நூறு பேரு, ஆனா எண்ணும் பொழுது வந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேர். அந்த நம்பர்ஸ் போட்டிருப்பாங்கல்ல வெப்சைட்ல, election commission குடு குடு குடுன்னு எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டாங்க. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறீங்க நீங்க அப்படின்ட்டு. இப்ப அந்த சமயத்துல தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான டேட்டாவை, இதற்கு முன்னாடி நீங்க கொடுத்து கொண்டிருந்த டேட்டாவை இப்ப ஏன் நீங்க தரல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறது நியாயமா இல்லையா? பாஜக டிஃபென்சிவ்க்கு போயிடுச்சு. முதல்ல அஃபென்சிவ்ல இருந்து இன்னைக்கு டிஃபென்சிவ்ல இருக்காங்க. அப்பனா என்னன்னா அவங்க தோக்குறாங்களோ அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கடைசி ஆயுதங்களெல்லாம் இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. வாயில வந்து அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆடு நனையுதுன்னு ஓனா அழுதுச்சான்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான். ஓட்டுப்பதிவு குறைவதற்கு அதுதான் காரணம்னு நாங்க சொல்றோம். ஐயோ அதை நீங்க வெளியில சொல்லிடாதீங்க, இன்னும் ஓட்டு வாக்குப்பதிவு குறைஞ்சிரும் அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி கையாண்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் ஒத்தி வச்சு ஏன் செவன்டீன் ஜி ஃபார்மை நீங்க பதிவு செய்யறது இல்லை அப்படின்றதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க election கமிஷனுக்கு.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இந்த சாட் வித் ஹசீஃப். நான் தேவா பாஸ்கர், ஹசீஃப் முகமது. வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட நாள் கழிச்சு சந்திக்கிறோம். ஸோ election தொடர்பான டேட்டாஸ் வந்து தொடர்ச்சியாக வெளியாகிட்டே இருக்கு. குறிப்பாக இப்போ என்ன டாக் இருக்கு அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒயர்ல வந்து ஒரு ஆர்டிகல்லாம் வந்திருக்கு. என்னன்னா, இந்த டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர்ஸ் வந்து கரெக்டாக நடக்குமா, இனி பாஜக தோல்வி அடைந்து டிரான்ஸ்ஃபர் ஆஃப் பவர் வந்து ஒழுங்கா நடக்குமா அப்படின்ற அளவுக்கு ஆஹ் அதை நோக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லாரும் அதை நோக்கி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
கிட்டத்தட்ட எல்லா முக்கியமான பத்திரிகையாளரும் ஒரு அன்பயாஸ்னு சொல்லக்கூடிய களத்துல இருந்து மக்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய பத்திரிகையாளர் எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. களம் என்னவாக இருக்கு, அலை வந்து மாறிட்டு இருக்கு, காங்கிரஸ்க்கு ஃபேவராக மாறிட்டு இருக்கு, இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக மாறிட்டு இருக்கு, bjp பில்டப் கொடுத்த அளவுக்கு bjp ஒன்றும் தௌலத்தா இல்ல சீன்ல அப்படின்றதான் எல்லாருமே முன் வச்ச ஒரு முக்கியமான ஸ்டேட்மெண்ட். பாஜக தோக்குறாங்கன்றத தாண்டி அவங்க ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி பாஜக இல்ல, மக்கள் மாற்றத்தை விரும்புறாங்கன்றது ரொம்ப அடிப்படையாக களத்துல இருந்து வரக்கூடிய உண்மையா இருக்கு. அண்ட் இது எல்லாத்தையுமே பேசும்பொழுது பிரியங்கா காந்தியோட ஒரு கோட் ஒன்று இருந்துச்சு, லைக் பாஜக என்னோட கெஸ் படி ஒரு பிலோ டூ ஹண்ட்ரட் தான் வாங்க போகுது, அன்லெஸ் அண்ட் அண்ட் அன்டில் அவங்க வந்து ஒரு மேனிப்புலேஷனை பண்ணாத வரைக்கும், ஒரு அதை மேனிப்புலேட் பண்ணலன்னா இதுக்குள்ளதான் இவ்வளோ சீட்ஸ் தான் வாங்குவாங்கன்றத பிரியங்கா காந்தி சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு எல்லா இடங்களையும் பேசிட்டு இருக்கக்கூடிய விஷயம் டேட்டா மேனிப்புலேஷன். இன்னைக்கு இந்த election ஃபேரா நடந்து முடிஞ்சிருச்சா, நீ வரக்கூடிய eci வெளியிடக்கூடிய அந்த டேட்டாஸ் வந்து கரெக்டா இருக்கான்ற கேள்வி எல்லாரும் முன்வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. எதுல இருந்து இந்த கேள்வி பிறக்குது, என்ன விஷயம் நடக்குது பின்னாடி?
இது இந்த தேர்தலில் மட்டும் இந்த கேள்வி முன்வைக்கப்படலை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் பாஜக முன்னூத்தி மூணு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாங்க. தனி பெரும்பான்மையோடு கூட்டணியோட சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தேர்தல்லையும் இந்த கேள்வி எழுப்பப்பட்டது. இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்திடம் என்ன கேள்வி எழுப்பப்படுதோ அதே கேள்வி அதனுடைய அடிப்படை எங்கிருந்து தொடங்குதுன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து தொடங்குது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு, பாஜக வெற்றி அடைஞ்சிருச்சு. மே மாசத்தினுடைய மத்திய பகுதியில ரிசல்ட் வந்துச்சு. மே மாசத்தினுடைய கடைசியில வந்து த குவிண்ட் இணையதளத்திற்காக பூனம் அகர்வால் அப்படின்ற ஒரு பத்திரிகையாளர் election commission கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவை, அப்போது கொடுத்திருக்கக்கூடிய டேட்டாவை ஒப்பிட்டு பார்த்து ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியை வெளியிட்டாங்க. அந்த செய்தி என்ன சொல்லுது அப்படின்னா, தேர்தல் முடிந்த உடனேயே இந்த தொகுதியில இவ்வளவு வாக்கு பதிவு நடந்திருக்கு, இத்தனை பேர் வந்திருக்காங்க, இவ்வளவு வாக்குப்பதிவு நடந்திருக்கு அப்படின்னு ஒரு டேட்டா இருக்கும்ல, அதையும் அதே தொகுதியில எண்ணப்பட்ட வாக்கு அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. கொஞ்சம் நஞ்ச வித்தியாசம் இல்லை, ஆயிரக்கணக்கான வித்தியாசம், ஆயிரக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசம் இருக்கு அப்படின்றத அவங்க வாக்குகள்.
ஆயிரக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல பல பல இடங்கள்ல பாஜக ஜெயிச்சிருந்தாங்க.
ஆஹ் ஆமா, இன்னைக்கு கூட பாஜகவுடைய தலைவர் ஒருத்தர் சமூக வலைதளங்கள்ல வந்து பரவுது.
ரெண்டாயிரம் மூவாயிரம் வாக்குகள்ல பல தொகுதிகள்ல.
என்ன அப்படின்னா, நாம கடைசி தேர்தல்லையும் கூட இதற்கு முன்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட எண்பது தொகுதிகளில் வெறும் முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துலதான் தோத்து இருக்கோம் தோத்து இருக்கோம். ஆகவே எல்லாருமே வாக்கு போட வாங்க, பாஜகவினர் வந்து தயக்கத்தோடு வீட்டுல இருக்காதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க பரப்பிட்டு இருக்காங்க.
தயக்கத்தோடலாம் வீட்டுல இல்ல, போடக்கூடாது வீட்டுல இருக்காங்க.
அதிலே அவங்க சொன்ன அந்த கணக்குல இருந்தே வரேன். அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் கிட்டத்தட்ட ஆறு தொகுதிகள்ல ஏறக்குறைய முப்பதாயிரம் வாக்கு, இதே மாதிரிதான் முப்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசம் இருக்கு. என்னன்னா வந்து ஆஹ் வந்து அன்னைக்கு தேர்தல் அன்னைக்கு வந்து வாக்களித்த நபர்களுடைய எண்ணிக்கை உதாரணத்துக்கு நூறா இருக்குன்னு வச்சுக்கோங்க அன்னைக்கு.
போல் ஆனது ஒண்ணு, கவுண்ட் பண்ணது
ஆனா வாக்கு எண்ணும் போது அந்த நூறா தான் இருக்கணும். அந்த நூறுல கேண்டிடேட் ஒன்னு முப்பது வாங்கினாரு, இரண்டு ஐம்பது வாங்கினாரு, மூணு இருபது வாங்கினாரு, நாலு வந்து பத்து வாங்கினாரு. இப்படி இருந்தாதான் சரி, ஓகே வந்தவங்க இவ்வளோ இத்தனை பேருக்கு வாக்கு போட்டிருக்காங்கன்னு. ஆனா வந்தது நூறு பேரு, அது கூட பத்து சொல்றேன்னா சாரி கணக்கில் கொஞ்சம் மிஸ் பண்ணிட்டேன், ஆமா அப்படின்ற மாதிரி இருக்கும்.
இல்ல. இப்பயே நீங்க பத்து எக்ஸ்ட்ரா சொல்லிட்டீங்க. ஐம்பது முப்பது இருபது பத்து ஐம்பது முப்பது இருபது.
இப்போ வந்தது நூறு பேரு, ஆனா எண்ணும் பொழுது வந்தது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி முப்பது பேரு. அப்ப நூத்தி முப்பது ஓட்டு போலாயிருக்கு அப்படின்னா இந்த டிஸ்கிரிபன்சிஸ் இதை தான் வந்து அவங்க சுட்டி காட்டினாங்க. உதாரணத்துக்கு ஒரு தொகுதி எடுத்து சொல்றாங்க, அனந்த்நாக் வந்து காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தொகுதி, அப்போது ஒருங்கிணைந்த காஷ்மீர்னு வச்சுக்கோ. அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய தொகுதியில ஒட்டுமொத்தமாக வின் பண்ணவருக்கும் தோத்தவருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி சில்லற, வெறும் ஆறாயிரத்தி சில்லற. ஆனா இந்த குழப்பமான ஓட்டுகள், அதாவது வந்தது பதிவானது அப்படின்றத பார்க்கும் பொழுது, அதாவது எண்ணப்பட்டது அப்படின்னு பார்க்கும்போது முப்பதாயிரம் டிஃபரன்ஸ் இருக்கு. இவிஎம்ல முப்பதாயிரம் பேர் எக்ஸ்ட்ரா போல் பண்ணியிருக்காங்க அப்படின்றது தெரியுது.
போல் பண்ணிருக்காங்க.
அப்போ இது சுட்டி காட்டப்பட்டு பெரிய இஷ்யூ ஆச்சு அந்த டைம்லேயே, பயங்கரமா பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போ என்ன பண்ணாங்க, இந்த தேர்தல் நடந்த உடனேயே அந்த நம்பர்ஸ் போடுவாங்கல்ல, இவ்வளோ பேர் இன்னைக்கு வந்து வாக்களிச்சாங்க அப்படின்னு அந்த நம்பர்ஸ் போட்டிருப்பாங்கல்ல Website ல, election commission குடு குடு குடுன்னு எல்லாத்தையும் டிலீட் பண்ணிட்டாங்க. அதை எல்லாத்தையுமே வாபஸ் வாங்கிட்டாங்க. அதற்கு பிறகு நாங்கள் வந்து எக்ஸாக்ட் நம்பர் எவ்வளோ பேர் வந்து ஓட்டளிச்சாங்க அப்படின்றத நாங்கள் போடுறோம், எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லிட்டு அவங்க எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டாங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல ஆறு மாதம். அக்டோபர் மாசத்துல திருப்பி அவங்க போடுறாங்க. எத்தனை இவ்வளோ நாள் இவ்வளோ நாள் கணக்கு எடுத்துக்கிட்டு அக்டோபர் மாசத்துல அவங்க போடுறாங்க. அதிலேயும் குழப்பம் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி தான் என்ன பண்றாங்க, இந்த அசோசியேஷன் ஃபார் டெமோக்ராட்டிக் ரெஃபார்ம்ஸ் அப்படின்ற என்ஜிஓ அவங்க வந்து உச்சநீதிமன்றத்தை அணுகுறாங்க. உச்சநீதிமன்றத்தை அணுகி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த கம்பேரிசன் இருக்குல்ல, இந்த கம்பேரிசன் அப்படின்றது டேலி பண்ணி உடனடியாக போடணும். எதற்கு முன்னாடி போடணும் அப்படின்னா வாக்கு எண்ணிக்கை நடைபெறுவதற்கு முன்னாடி போடணும். அப்ப இன்னைக்கு என்ன ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, எக்ஸாக்டா இவ்வளோ வந்தாங்க, இவ்வளோ பேர் பதிவு பண்ணாங்க, இது ரெண்டும் டேலி ஆகுது அப்படின்ற மாதிரி இல்லாம சும்மா தோராயமாக வாக்கு எண்ணிக்கை நடந்திருக்கோ அப்படின்ற கேள்வி எழுப்பப்படுதா இல்லையா?
பிரச்சனை வந்து
ஏன்னா நீ டேலியே பண்ணல, ஏதோ எக்ஸாக்ட் நம்பர் என்ன, எவ்வளோ பேர் வந்து வாக்களிச்சாங்க, எவ்வளோ வாக்கு எண்ணிக்கை இந்த இவிஎம்ல எவ்வளோ வாக்கு பதிவாயிருக்கு, இது ரெண்டுமே டேலி ஆகாத போதே நீங்க என்ன பண்றீங்க, வாக்கு எண்ணிக்கையை நடத்தி முடிச்சிடுறீங்க, முடிச்சு ரிசல்ட்டே அனௌன்ஸ் பண்ணிடுறீங்க.
அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சுன்னா அது
அதுக்கப்புறம் ஆறு மாசம் கழிச்சு இல்ல, அதுக்கப்புறமே ஒரு பதினஞ்சு நாள்லயே தெரிய வந்துருச்சு. அதுக்கு பிறகு ஆறு மாசம் நீங்க டைம் எடுத்துக்கிறதுக்கு எதுக்கு எடுத்துக்கிறீங்க டைம்?
ஆறு மாசம் கழிச்சு அதுவும் எக்ஸாக்ட் எக்ஸாக்டாவும் கொடுக்காம
டேலி பண்றதுக்கு எடுத்துக்கிறீங்க. எதுக்கு டேலி பண்றதுக்கு எடுத்துக்கிறீங்க?
வந்து வாக்கு செலுத்தணும்.
முடிஞ்ச ரிசல்ட்டுக்கு முடிஞ்ச ரிசல்ட்டுக்கு நீங்க என்ன டேலி பண்ணி என்ன பண்ண போறீங்க?
இப்போ வந்து அதுக்கு முன்னாடியே பண்ணுங்கன்னு சொல்றாங்களா?
ஆஹ் இப்போ என்னன்னா அதே தான்.
இப்போ இப்போ டிமாண்ட் என்ன?
இதுக்கு முன்னாடியாவது இந்த டேட்டாவை கொடுத்துட்டு இருந்தாங்களா, இப்போ டேட்டாவே தர்றதே கிடையாது, ஒட்டுமொத்தமாக தர்றதே இல்லை. ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்றேன், ஃபார்ம் செவன்டீன் சி, இதை தான் வந்து எல்லா கட்சியும் கேட்குது, எல்லா கட்சியுமே கேட்குது.
எல்லாருமே
இந்த ஃபார்ம் செவன்டீன் சியை வந்து உடனடியாக வெளியிடுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, இதான் அவங்க முன்வைக்கக்கூடிய. இந்த ஃபார்ம் செவன்டீன் சில என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஃபார்ம் செவன்டீன் சில தான் ஒரு எலக்ட்ரல் பூத் இருக்குல்ல, ஒரு வாக்கு சாவடி, அந்த வாக்கு சாவடி தொடர்பான எல்லா இன்ஃபர்மேஷனும் அதுல இருக்கும். அந்த வாக்கு சாவடியில எவ்வளோ வந்து தேர்தல் நடத்தும் அதிகாரி இருந்தாங்க, அந்த வாக்கு சாவடியினுடைய எண் என்ன, அந்த வாக்கு சாவடி அமைந்திருந்த இடம் என்ன, மாநிலம் என்ன, அந்த வாக்கு சாவடியில் இருக்கக்கூடிய மின்னணு இயந்திரத்தினுடைய நம்பர் என்ன, அப்புறம் அந்த ஓட்டு போட வர்றவங்களுடைய லிஸ்ட், இத்தனை பேர் ஓட்டு போடுறதுக்கு உள்ள வந்தாங்க,
எவ்வளவு ஓட்டர்ஸ், எத்தனை பேர் வந்து வாக்கு செலுத்திருக்காங்க,
இன்னும் டீட்டெயில், இன்னும் உள்ள ஃபுல் டீட்டெயில் வரும். எத்தனை பேர் வாக்கு சாவடிக்குள்ள வந்து சைன் பண்ணாங்க, அதுல எத்தனை பேர் போய் இவிஎம்ல போய் அழுத்தி ஓட்ட போட்டாங்க, அந்த இவிஎம்ல போய் அழுத்தி ஓட்டு போட்டவங்க வந்து சொல்றாங்க என்னுடைய வாக்கு பதிவாகலன்னு சொல்லுவாங்க சிலர், அந்த டேட்டாவும் இருக்கும், வாக்கு பதிவாகலன்னு சொல்றாங்க.
அதுவும் அந்த டேட்டாவும் இருக்கும்.
அப்போ அவங்களுக்கு வந்து இன்னொரு ஃபார்ம் கொடுத்து ஃபில்அப் பண்ண சொல்லுவாங்க. அந்த ஃபார்ம் எத்தனை ஃபார்ம், அது இல்லாம என்னுடைய வாக்கை ஏற்கனவே ஒருத்தர் வந்து போட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு ஒருத்தருக்கு சொல்லுவாங்க சிலர். அப்போ அவர் ப்ரூவ் பண்ணணும், உண்மையிலேயே நீ தான் ஓட்டரா, இந்த பேர்ல நீ தான் ஓட்டரா, அதுக்கு வந்து ஐடி கார்டெல்லாம் காமிச்சு ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணதுக்கு பிறகு அவங்களுக்கு வந்து இன்னொரு பேலட் பேப்பர் கொடுக்கப்படும். அந்த பேலட் பேப்பர்ல அவர் போய் ஓட் பண்ணுவாரு. இந்த வாக்கு எத்தனை, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவிஎம் ஒர்க் ஆகல அப்படின்னு சொல்றது எனக்கு தெரிஞ்சது ஃபார்ட்டி நைன் ஏன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அது வந்து ஃபார்ட்டி நைன் எம்ஏ அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அந்த ஃபார்ம். அதாவது நான் போய் அழுத்தினேன், பட்டன்ல எதுவுமே வாக்கு பதிவாகல அப்படின்னு சொல்றவருக்கு ஃபார்ட்டி நைன் எம்ஏன்னு ஒன்று கொடுக்கப்படும். ஒருவேளை அவர் பொய் சொன்னார்னா அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறது கூட அதுல வாய்ப்பு இருக்குது, சரியா? அதனால வந்து அவர் பொய் சொல்லக்கூடாது, சொல்ல முடியாது, அது ஒன்று. ஃபார்ட்டி நைன் ஏன்னு ஒன்று இருக்குது. அது என்னன்னா ஒருத்தர் வாக்கு சாவடிக்குள்ள வந்துட்டாரு, வந்துட்டு அவர் சைன்லாம் பண்ணிட்டாரு, சைன் பண்ணாலே என்ட்ரு ஆயிடுச்சு. இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் வந்தாங்க அப்படின்றதுல அவரோட பேர் என்ட்ரு ஆயிடுச்சு. ஆனால் வாக்கு போடல அவர். ஏன்னா என்ன election தேர்தல் நடத்தும் அதிகாரி என்ன பண்றாரு, அவரை அனு அனுமதிக்கல. ஏன்னா அவர் தேர்தல் விதிகளை மீறுறாரு, போய் வாக்குப்பதிவு செலுத்துறதுல விதிகளை மீறுறாரு அப்படின்றதுல அவர் அலோவ் பண்ணல, சரியா?
கிறிஸ்டல் கிளியரா எல்லாமே இருக்கும்.
இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இருக்கும் உள்ள.
என்ன doubt
இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமும் எதற்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோன்னா வாக்கு எண்ணிக்கையின் போது. உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபர்ஸ்ட் விஷயம்ன்றது இவ்வளவு பேர் வந்தாங்க, இப்போ இவிஎம்ல இவ்வளோ பதிவாயிருக்கு, அதுவும் வந்து நோட் பண்ணணும்.
to run a free and fair election, அவ்வளவுதான்.
இவிஎம்ல எவ்வளோ ஓட்டு பதிவாயிருக்கு, டோட்டலா வந்தவங்க எவ்வளோ பேர், இவிஎம்ல இவ்வளோ பேர் பதிவாகிடுச்சு, ரெண்டுக்குமே ஏதாவது வித்தியாசம் இருக்கா, அதையும் நோட் பண்ணணும். அப்ப இதையெல்லாம் தெரிஞ்சாதான் இன்னைக்கு ஃபேரா election நடந்துச்சு அப்படின்றத எல்லா அரசியல் கட்சிகளும் புரிந்து கொள்ள முடியும். அப்போ செவன்டீன் சி இருக்குல்ல இந்த ஃபார்ம், இது வந்து தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே அந்த பூத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி சைன் போட்டு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரி இருக்கல, தலைமை தேர்தல் அதிகாரி, அந்த மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி, அவருக்கு அமுச்சு வச்சிடணும்.
அவங்களுக்கு
இப்போ தேர்தல் என்னைக்கு முடியும், எப்போ முடியும்? சாயந்தரம் ஒரு ஏழு மணி முடியுமா, எட்டு மணிக்கு முடியுமா, நைட்டு பத்து மணி கூட வச்சுக்கோங்க. அப்போ அவர் அப்ளிகேஷன் அந்த ஃபார்ம் செவன்டீன் சி எப்படி கொடுப்பாரு? அது பார்ட் ஒன்று தான் நான் பேசிட்டு இருக்குது. செவன்டீன் சில ரெண்டு பார்ட் இருக்கு, பார்ட் ஒன் அது. ஸோ இதில் தான் எல்லா இன்ஃபர்மேஷன் இருக்கும். இதை அவர் நைட்டு பத்து மணிக்கு அனுப்புறாரு. அடுத்த நாள் காலையில போய் கூட இவர்கிட்ட சேருதுன்னு வச்சுப்போம், அந்த மாநிலத்தினுடைய தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட போய் சேருதுன்னு வச்சுக்கோங்க. அதை ஸ்கேன் பண்ணி அதை அப்லோட் பண்றதுக்கு எவ்வளோ டைம் எடுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நவீன யுகத்துல?
நான் முதல்ல இதை எடுத்துட்டு போய் அடுத்த நாள் காலையிலேயே கொடுப்பாங்களா நான் யோசிச்சேன். அதை டேரக்டாவே
இல்லை இல்லை அவங்களுக்கே டைம் கொடுத்துக்கலாம், எக்ஸ்ட்ராவே கொடுத்துக்கலாம், டைம் கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்து பார்த்தா கூட ஆஹ் இப்போ இவங்க எல்லாருமே எதிர்கட்சிகள் எல்லாமுமே இந்தியா கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் எல்லாருமே எழுப்பக்கூடிய கேள்வி, ஏன் செவன்டீன் சி ஃபார்மை நீங்க போடுறது இல்லை?
இப்படின்னு இதுக்குள்ள போட்டுடலாம்.
இதற்கு முன்னாடி நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்டீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல செஞ்சிருக்காங்க. இன்னைக்கு பழனிவேல் தியாகராஜன், தமிழ்நாட்டின் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இது எல்லாம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நடைமுறையில் இருந்தது, இப்போது ஏன் இது நடைமுறையில் இல்லை, ஏன் செவன்டீன் சியை கொடுக்க மாட்டீங்க? அவர் இன்னும் லாஜிக்கான ஒரு கொஸ்டின் எழுப்புறாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த செவன்டீன் சி ஃபார்ம் இருந்தாதான் சின்ன சின்ன கட்சிகள் இருக்குல்ல, பெரிய அளவுக்கு தொண்டர் பலம் அந்த மாதிரியான பலம்லாம் இல்லாத, அப்புறம் இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்ஸ், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த செவன்டீன் சின்றது ரொம்ப முக்கியம். எதற்கு முன்னாடி முக்கியம் அப்படின்னா கவுண்டிங்க்கு முன்னாடி முக்கியம். கவுண்டிங்க்கு அவங்க தயாராகிறதுக்கு இந்த செவன்டீன் சி ஃபார்மை வச்சுட்டு தான் அவங்க தயாரா வச்சிருப்பாங்க. இந்த பூத்துல நான் போட்டிக்கிட்ட இந்த பூத்துல, இப்போ தொகுதியில இந்த குறிப்பிட்ட பூத்து, இந்த குறிப்பிட்ட இவிஎம் நம்பர், இதுல வந்து இவ்வளோ வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்றத அவர் தயாரா வச்சிருப்பார் அவரோட ஏஜென்ட் அந்த ஸ்பாட்ல. அப்போ அவர் தயாரா இருந்தாதான் அவங்க ஒரு நம்பர் சொல்லும் போது இவரால் மேட்ச் பண்ணி பார்க்க முடியும், டேலி பண்ணி, ஆமா நீங்க எடுத்திருக்க இவிஎம் நம்பர் இது, அதுல இவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு, எனக்கு முதல்ல தெரியும், செவன்டீன் சி என் கையில இருக்குது. அப்போ இது யார் தயாராக இருக்க முடியும்னா, லாஸ்ட் மினிட்ல கொடுத்தா கூட யார் தயாரா இருக்க முடியும்னா பெரிய கட்சிகள் தயாரா இருக்க முடியும். சிறிய கட்சிகள் தயாரா இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு ஃபார்மையும் ஒட்டுமொத்தமா நான் சொல்றது ஒரே ஒரு அசம்பிளி கான்ஸ்டியூன்சி எடுத்துக்கிட்டா கூட, ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிறேன், ஒரு சின்ன ஒரு கான்ஸ்டியூன்சி எடுத்துட்டா கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுல இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் பூத் இருக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரம் பூத்ல இருந்து ரெண்டாயிரம் செவன்டீன் சி ஃபார்ம் வரும். அந்த ஃபார்மை எல்லாத்தையும் டேலி பண்ணி ஒன்னா வச்சு பண்றது, இதெல்லாம் இது இந்த கட்டமைப்பை யாரும் வச்சிருப்பா?
மேன் பவர் மேன் பவர்லாம் இருக்க ஒரு கட்சியெல்லாம்
இந்த கட்டமைப்பை பெரிய கட்சிகள் வச்சிருக்கோம். சின்ன கட்சிகளுடைய நிலை என்னன்றதை அவர் இன்னொரு லாஜிக்ல அவர் கேள்வி எழுப்புறாரு. இன்னொரு கேள்வி அவர் எழுப்புறது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நீங்க கொடுத்துக்கிட்டு இருந்தீங்களே, ஏன் தரல?
எனக்கு இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, எஸ்பிஐல யாராவது கொடுக்க முடியாது, யாருப்பா பணத்தை கொடுத்தது, எந்த கம்பெனி கொடுத்தது, எங்களுக்கு டேலி பண்ண டைம் இல்லை, எலக்ட்ரல் பாண்ட்ல வந்து யாரு கொடுத்தா, எப்படி எந்த கம்பெனி கொடுத்தது, யாருக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லுங்க, இல்லை அதை எங்களுக்கு டேலி பண்ண டைம் இல்லை, நாங்கள் அங்கே அப்லோட் பண்ணி வச்சிருக்கோம், நான் கொடுத்தா நீங்க அப்புறம் என்ன கேள்வி எதுவும் கேட்கக்கூடாது, இந்த மாதிரி ஒன்று நடந்துட்டே இருந்துச்சுல.
எலக்ட்ரல் பாண்டு ஒரு மூணு மாசம் வேணும் டைம், நாலு மாசம் வேணும்.
ஆஹ் கடைசியா கொடுங்கடா அதை ப்ளீஸ்டான்னு கெஞ்சி கேட்டு தான் வாங்குற நிலைமையா இருந்துச்சு. அப்படிதான் இருக்கு எனக்கு இப்போ நீங்க சொல்றதை கேட்கும்பொழுது. இப்போ செவன்டீன் சி கொடுக்க மாட்டேன் அப்படின்றது தான் இசிஐனுடைய வாதமா இருக்கு.
இதுதான் அவங்களோட வாதமா இருக்கு. அப்போ இதனால வெறும் இந்த சின்ன கட்சிகள் பாதிக்கப்படுறது இன்னொரு பார்ட்டை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம். பெரிய பார்ட் ஒண்ணு இருக்குது. எவ்வளவு பேர் வந்தாங்க, எவ்வளவு பேர் வாக்களிச்சாங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அப்படியே திருப்பி போய் பார்த்துக்கோ.
இல்ல இப்போ ஓட்டர் பர்சன்டேஜ்ல ஜாஸ்தி வந்திருக்கு தானே,
அதுதான் அதுக்கு அடுத்து வரேன். இப்போ இந்த லாஜிக்கா இந்த கேள்வி எழுப்புறதற்கு எங்க இருந்து காரணம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பூனம் அகர்வாலினுடைய அந்த ரிப்போர்ட் தான் காரணம். அந்த ரிப்போர்ட்டின் அடிப்படையில பார்க்க போனா சில தொகுதிகள்ல முப்பதாயிரம் வரைக்கும் டிஃபரன்ஸ் வந்திருக்கு. ஆனா அங்க மார்ஜினே, வெற்றி அடைந்த மார்ஜினே பாத்தீங்கன்னா ஆறாயிரம் தான். அப்போ நம்முடைய தேர்தல் முடிவுகளையே மாற்றி அமைக்கக்கூடிய வகையில இந்த குழப்பங்கள் இட்டு செல்லும் ஆஹ் அப்படின்னு.
வல்லமை படைத்ததுதான் இந்த குழப்பங்கள்.
அப்போ இன்னொரு புறம் நம்ம என்ன பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னைக்கு பாஜக டிஃபென்சிவ்க்கு போயிடுச்சு. முதல்ல அஃபென்சிவ்ல இருந்து இன்னைக்கு டிஃபென்சிவ்ல இருக்காங்க. அப்பனா என்னன்னா அவங்க தோக்குறாங்களோ அப்படின்றத அவங்க தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் கடைசி ஆயுதங்களெல்லாம் இறக்கி விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ஆஹ் வாயில வந்து அதை பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்ற அந்த சூழல்ல இவர்கள் தேர்தல் ஆணையம், ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, பாஜகவுக்கு ஆதரவா இருக்கிறீங்க நீங்க அப்படின்ட்டு. இப்ப அந்த சமயத்துல தேர்தல் ஆணையம் இப்படிப்பட்ட ஒரு முக்கியமான டேட்டாவை, இதற்கு முன்னாடி நீங்க கொடுத்து கொண்டிருந்த டேட்டாவை இப்ப ஏன் நீங்க தரல அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறது நியாயமா இல்லையா? ஏன்னா இந்த கேள்வி எழுப்புறதுக்கான அடிப்படை ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் நமக்கு இரு முகாந்திரம் இருக்குது, இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படுவதற்கு.
முகாந்திரம் இருக்கு,
அதோட சேர்ந்து அவங்க கட்சியே சொல்றாங்க, வெறும் முப்பதாயிரம் ஓட்டுல தான் நாங்க எண்பது தொகுதிகளில் தோத்தோம் போன எலெக்ஷன்ல. அப்போ அந்த முப்பதாயிரம் டிஃபரன்ஸ் இருக்குல்ல, இங்கே வெடிக்குதே இந்த கேள்வி எழுதுல.
எங்கேயோ இடிக்குதே.
அப்போ இன்னொரு விஷயம், இதையும் உறுதி செய்யறது கூடிய வகையில சமீபத்துல வெளியாக இருக்கக்கூடிய டேட்டா வச்சு பார்க்கும்போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்து கணிச்சிருக்கிறாங்க. அதாவது தேர்தல் நடைபெற்ற நாள்ல எவ்வளவு வாக்காளர்கள் வந்து வாக்களித்தாங்க அப்படின்ற அந்த பர்சன்டேஜை இவங்க கொடுத்தாங்க.
அது எஸ்டிமேட்டா இல்ல அக்யூரேட்டான டேட்டாவா?
தேர்தல் கமிஷன் பர்சன்டேஜ் தான் பர்சன்டேஜ் தான் பர்சன்டேஜ் தான். அதற்கு பிறகு லேட்டஸ்டா வந்து அந்த தகவலை வெளியிடுறாங்க. கிட்டத்தட்ட வந்து நாலு ஃபேஸ் முடிஞ்சதுக்கு பிறகு வெளியிடுறாங்க. அப்போ அவங்க தேர்தல் முடிந்த நாளுக்கு எவ்வளோ எண்ணிக்கை சொன்னாங்களோ, அதற்கு பிறகு நாலு ஃபேஸ் முடிஞ்சதுக்கு பிறகு அவங்க வெளியிட்டிருக்காங்களோ அந்த டேட்டாவை ஒப்பிட்டு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்கு அதிகமாயிருக்கு. ஒரு கோடியே ஏழு லட்சம் வாக்கு. ஒவ்வொரு தொகுதியும் எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் முப்பதாயிரம் வாக்கு கிட்டத்தட்ட அதிகரிச்சிருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் இருபத்தி ஐந்தாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எல்லா இடத்துலயும் இந்த முப்பதாயிரம் வருதா? அவங்க முப்பதாயிரம் வாக்குல தான் நாங்க தோத்தோம் எண்பது தொகுதியிலன்றாங்க. இதுக்கு முன்னாடி அனந்த்நாக்ல கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிட்டத்தட்ட இவிஎம்ல இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து முப்பதாயிரம் வாக்கு அதிகமா பதிவாயிருக்கு ஆக்சுவலா வந்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது. இன்னைக்கு ஒவ்வொரு தொகுதியிலும் முப்பதாயிரம் வரைக்கும் வாக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியா இன்னைக்கு சுட்டி காட்டியிருக்கு. இவ்வளவு குழப்பம், இந்த குழப்பம் ஏற்படுவதற்கு ஏன் காரணம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபேஸோடைய தேர்தல் முடிவு, அதாவது தேர்தல் பர்சன்டேஜ் எவ்வளோ பேர் வந்து வாக்களிச்சாங்க அப்படின்ற அந்த பர்சன்டேஜை கொடுக்கறதுக்கே பதினோரு நாள் எடுத்துச்சு தேர்தல் ஆணையம். அதுலேயும் அதற்கு முன்னாடி கொடுத்த பர்சன்டேஜோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அப்ராக்சிமேட்டாக அவங்க கொடுத்த பர்சன்டேஜோட ஒப்பிட்டு பார்க்கும்போது ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருந்தது. சாதாரணமாக இல்லை, அஞ்சுல இருந்து ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருச்சு. இதுக்கு முன்னாடி இப்படி நடந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா நடந்ததே கிடையாது. ரெண்டு நாள்ல கொடுத்துருவாங்க. அந்த ரெண்டு நாள்ல கொடுத்த பிறகும் கூட ஏற்கனவே கொடுத்த டேட்டாவோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அதிகபட்சம் ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும், ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆகும் அதிகபட்சம்.
ஆறு பர்சன்ட்லாம் மேசிவ்.
நான் சொல்றது அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட்லாம் யோசிச்சே பார்க்க முடியாது, அப்படி நடக்கவே நடக்காது. அப்ப அந்த அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆனால தான் ஒரு கோடி வாக்கு, யோசிச்சு பாரு, ஒரு கோடி வாக்கு
யார் அந்த ஒரு கோடி பேர், எங்க இருந்தாங்க, எங்க இருக்காங்க?
எங்க இருந்து வந்தாங்க, யார் ஓட்டு போட்டாங்க, இந்த கேள்விலாம் இருக்குல்ல, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இதை தான் வந்து
இப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய பதிலாக தான் நீங்க சொல்றது ரொம்ப அலாமிங்கா இருக்கு. ஒரு கோடி ஏழு ஒரு கோடி ஏழு லட்சம் வாக்குகள் அப்படின்னா என்ன வேணா இதை வச்சு சாத்தியப்படுத்த முடியும் அப்படின்றது தான் ரொம்ப எக்ஸ்பிளிசிட்டா தெரிகிற உண்மையாக இருக்கு. அண்ட் ECI தரப்புல ஆனால் எல்லாம் மறுத்திருக்காங்களே, நாங்கள் வந்து யூஸ்வலாகவே நடக்கிற டிலே தான், நாங்கள் வந்து அவ்வளோலாம் டிலே பண்ணல அப்படின்றதெல்லாம் அவங்களுடைய வாதமாக இருந்திருக்கு. நான் எதுவுமே பெருசாலாம் இப்போ நீங்க சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நார்மலா நடக்கக்கூடிய ப்ரொசீஜர் தான் எல்லாமே அப்படின்றத சொல்லியிருக்காங்க.
பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பொய் சொல்றாரா? எதிர்கட்சிகளை சேர்ந்தவர்கள் போய் பொய் சொல்றாங்களா? மல்லிகார்ஜுன கார்கே பொய் சொல்றாரா? இப்ப இவர்கள் எல்லாம் குறிப்பிடக்கூடியது இதுதான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் நீங்க அந்த நடைமுறையை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கல்ல, ஏன் இப்ப ஃபாலோ பண்ணல? செவன்டீன் சியை நீங்க ஸ்கேன் பண்ணி உங்க வெப்சைட்ல போடுறதுல என்ன உங்களுக்கு பிரச்சனை? செவன்டீன் சில ஏதாவது கடைசியா மாத்துவீங்களா?
என்ன பிரச்சனையாக சொல்லுது ECI?
அதற்கான காரணமே அவங்க சொல்றது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதை பற்றியான வழக்கு கூட உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு போடப்பட்டிருக்கு. உடனடியாக டேட்டாவை கொடுக்கறதுல செவன்டீன் சி ஃபார்மை அப்லோட் பண்ணல, இது ரெண்டையும் நீங்க செய்ய சொல்லுங்க. எக்ஸாக்ட் நம்பர் வேணும் எங்களுக்கு, நீங்க பர்சன்டேஜ் கொடுக்கறதெல்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது. டைம் எடுத்துக்கோங்க ரெண்டு நாள் கூட, ஆனா பத்து நாள் டைம் எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு வந்து எக்ஸாக்ட் நம்பர் சொல்லுங்க.
இவ்வளோ பர்சன்டேஜ் வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்றது எங்களுக்கு தேவை கிடையாது. ஒவ்வொரு தொகுதியிலையும் இத்தனை நம்பர் வாக்கு பதிவாயிருக்கு. ஒரு தொகுதியில பதினஞ்சு லட்சம் வாக்காளர்கள் இருந்தா அதுல பத்து லட்சம் பேர் வந்து வாக்களிச்சாங்க, இந்த நம்பர் தான் எங்களுக்கு வேணும். அந்த பத்து லட்சம் பேர் வந்து வாக்களிச்சாங்கன்னு சொல்லிட்டு அறுபது பர்சன்ட் வாக்காயிருக்கு வாக்களிச்சிருக்காங்கன்னு சொல்ற அந்த அந்த பர்சன்டேஜ் எங்களுக்கு வேணான்னு தான் இவங்க கேட்கறாங்க. இந்த கணக்கெல்லாம் வேணாம், நம்பர் தரதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டா அதற்கு பதில் கிடையாது.
கணக்கெல்லாம் வேணாம்.
ஏன் செவன்டீன் சி ஃபார்மை வந்து நீங்க ஸ்கேன் பண்ணி பப்ளிஷ் பண்றது இல்லை, வெப்சைட்ல போடுறது இல்லை அப்படின்னு கேட்டா அதற்கும் பதில் கிடையாது. ஆனா இவங்க கிட்ட இருக்கக்கூடிய பதில் என்னன்னா, உச்சநீதிமன்றத்தில் இவங்க சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, இவர்கள் எதிர்கட்சிகள் சேர்ந்து இந்த மாதிரி சேற்ற வாரி இறைப்பதால் வாக்காளர்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீதும் தேர்தல் மீதும் நம்பிக்கை இல்லாமல் போய் வாக்குப்பதிவு சதவீதம் குறைதான். ஆடு நனையுதுன்னு ஓனா அழுதுச்சான்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த கதை தான். இப்ப இவர்கள் சொல்வதை நம்பகத்தன்மையை நீங்கள் அதிகப்படுத்துங்கள் அப்படின்றதான் இவங்க சொல்றாங்க. நம்பகத்தன்மையே இல்லாம இருக்குது, ஓட்டுப்பதிவு குறைவதற்கு அதுதான் காரணம்னு நாங்க சொல்றோம். ஐயோ அதை நீங்க வெளியில சொல்லிடாதீங்க, இன்னும் ஓட்டு வாக்குப்பதிவு குறைஞ்சிரும் அப்படின்னு இன்னைக்கு பேசுறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த வழக்கை எப்படி கையாண்டிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னும் ஒரு வாரம் ஒத்தி வச்சு ஏன் செவன்டீன் ஜி ஃபார்மை நீங்க பதிவு செய்யறது இல்லை அப்படின்றதுக்கு பதில் சொல்றதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுத்துருக்காங்க election கமிஷனுக்கு. அந்த ஒரு வாரம் ஏன் டைம் கொடுத்தாங்கன்னு நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா தேர்தல் நான்காவது கட்டத்தை முடிஞ்சு ஐந்தாவது கட்டத்தை நோக்கி நீங்க நகர்ந்துகிட்டு இருக்கு.
முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது சீட் நடந்து முடிஞ்சிருச்சு.
ம் முன்னூத்தி எழுபத்தி ஒன்பது முடிஞ்சிருச்சு, மீதம் ரொம்ப கம்மி தான், ஒன் சிக்ஸ்டி சம்திங் தான் இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல ஏன் இன்னும் ஒரு வாரம் டைம்? இதுக்கு பதில் சொல்றதுக்கு எதுக்கு ஒரு வாரம்? ஏதோ ஒரு பதில் உங்க கிட்ட இருக்கும்ல, அடுத்த நாள் கேட்கலாம், ரெண்டா ரெண்டாவது நாளே கேட்கலாம். சரி ரெண்டு நாள் டைம் எடுத்துக்கோங்க, பதில் சொல்லுங்க. செவன்டீன் சி ஃபார்மை நீங்க ஏன் பப்ளிஷ் பண்றது இல்ல?
நம்ம ஒரு கேள்வி கேட்டா நம்ம அசர மாதிரி பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லி விட்டுட்டாங்க போல.
ஆறாவது கட்ட தேர்தல் நடைபெறுவதற்கு முன்னாடி நாள் வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ நீங்க செவன்டீன் சி அதான் ஆல்மோஸ்ட் முடிஞ்சதுக்கு பிறகு, அதுக்கு பிறகு கம்மியான ஒரு எண்பது சீட்டு எழுபது சீட்டு தான் மிச்சம் இருக்கும் election.
election ஆல்மோஸ்ட் இனிமே கேட்டாயங்க.
அதுக்கு மேல வந்து நீங்க செவன்டீன் சி போட்டு அதுக்கு பிறகு தேர்தல் ஒட்டுமொத்தமாக ஒரு பத்து நாள் தான் இருக்கும். வாக்கு எண்ணிக்கைக்கும் இவங்க கோர்ட்டுக்கு வந்து பதில் சொல்ற அன்னைக்கும்
இப்போ அடிப்படையா எழுந்திருக்கிற டவுட் அப்படின்றது ஓட்டர் பர்சன்டேஜ்ல அவங்க காட்டியிருக்கக்கூடிய அந்த மாசிவான டிஃபரன்ஸை அண்ட் செவன்டீன் சிஏ கொடுக்க மறுக்கிறது.
டிஃபரன்ஸ் எக்ஸாக்ட்லி இதை ஏன் தரமாட்டுறாங்க அப்படின்றதான். அப்போ election commission இன்னொரு புறம் இந்தியா கூட்டணியை சேர்ந்தவர்கள் எல்லாரும் ஒட்டுமொத்தமாக பார்த்து இதே கம்ப்ளைண்ட் தான் கொடுத்தாங்க. அந்த கம்ப்ளைண்ட் இவங்க கொடுக்க வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல் நாளே இன்னைக்கு உச்சநீதிமன்றத்துல என்ன சொன்னாங்களோ அதே வந்து அறிக்கையா வெளியிட்டாங்க. நீங்கெல்லாம் சேர்ந்து சேற்ற வாரி அடிக்கிறீங்க, தேவையில்லாம இந்த மாதிரி பிரச்சனைகளை கிளப்பிட்டு இருக்கீங்க, தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பகத்தன்மையை நீங்க கெடுக்கிற மாதிரி வேலை செய்றீங்க, திட்டமிட்டு வேலை செய்றீங்க, இதெல்லாம் பதிலா? ஏன் நியாயமா எனக்கு தர வேண்டியதை ஏன் தரலன்னு கேட்டா நீ என்ன அவமானப்படுத்துற அப்படின்னு சொல்றது பதிலா இருக்குமா? நீ என்கிட்ட கடன் வாங்குற நூறு ரூபாய், நான் திருப்பி வந்து அந்த நூறு ரூபாயை கேட்கிறேன், நூறு ரூபாய் எல்லாரும் முன்னாடியும் கேட்கிறேன் அப்படின்னு. எல்லாரும் முன்னாடியும் நீ நூறு ரூபாயை கேட்டியே, டேய் நான் உங்ககிட்ட தனியாவும் கேட்டேன் நீ தரமாட்டேன்னு, இப்ப இப்ப எல்லாரும் முன்னாடியும் கேட்கிறேன். அப்போ நீ நூறு ரூபாயை கொடுக்கறது சரியா இருக்குமா, இல்ல என்னை நீ அவமானப்படுத்திட்ட அப்படின்றத பிரதானப்படுத்துறது சரியா இருக்குமா? அந்த வேலையை தான் இன்னைக்கு election commission செஞ்சுட்டு இருக்கு. மக்களை திசை திருப்புறதுக்கான வேலையை election commission செஞ்சுட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றமும் இவ்வளவு நேரம் அவங்களுக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வியாகும்
எலெக்ஷன்ஸ் டேர்ன் ஆயிட்டு இருக்குன்னு நம்ம எல்லாரும் சொல்லிட்டு இருக்க காலகட்டத்தில் இது நடக்குதுன்றதே நம்ம இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா பதிவு பண்றோம்.
சேர்த்து பார்க்க வேண்டியது.
உச்சநீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம். இன்றைய நிகழ்ச்சி களத்தில் உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்ற நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.